Madhuri Jain சிவகுமாரின் சபதம் 2021, பூமிகா 2021 மற்றும் டிரிபிள்ஸ் 2020 ஆகிய படங்களுக்கு பெயர் பெற்றவர். சிவகுமாரின் சபதம் என்பது ஹிப்ஹாப் தமிழா ஆதி எழுதி இயக்கிய 2021ஆம் ஆண்டு இந்திய தமிழ் மொழி இசை நகைச்சுவை நாடகத் திரைப்படமாகும். டிரிபிள்ஸ் என்பது சாருகேஷ் சேகர் இயக்கிய இந்திய தமிழ் மொழி காதல் நகைச்சுவை தொலைக்காட்சித் தொடராகும். இந்த தொடரில் ஜெய் மற்றும் வாணி போஜன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். ராஜ்குமார், விவேக் பிரசன்னா, மாதுரி ஜெயின் மற்றும் நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் துணை வேடத்தில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.